இங்க ஒருத்தன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வெட்டிங் ரிங் வாங்குறதுக்காக நகை கடைக்கு வந்திருக்கான். அப்ப அவனுக்கே தெரியாம அவன் பின்னாடி ஒரு பொண்ணு வந்து அவனோட பாக்கெட்ல இருந்த ஏடிஎம் கார்டுல இருந்த காசை ஃபுல்லா ஒரு மிஷினை வச்சு அட்டையை போட்டுறா. அது தெரியாம இவனும் பில் பே பண்றதுக்கு அவன்கிட்ட இருந்த கார்டை கொடுக்குறான். அந்த நகை கடையில வேலை செய்யற பொண்ணு அந்த கார்டை ஸ்வைப் பண்ணி பார்த்துட்டு இதுல காசு இல்லைன்னு சொல்றா. இவன் உடனே அந்த பொண்ணு கிட்ட அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை, என்கிட்ட இருக்க எல்லா காசுமே இதுலதான் இருக்குன்னு சொல்றான். அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அதை கேட்டுட்டு அவன் மேல கோவப்படுறா. நீ எனக்காக என்ன வேணா பண்ணுவேன்னு சொன்னா அது எல்லாமே வெறும் வாய் பேச்சு தான் சொல்லிட்டு அவன் கிட்ட கோச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறா. இவன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டோட கையை பிடிச்சிட்டு ப்ளீஸ் இங்க இருந்து போகாதன்னு சொல்றான். அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அவங்க கிட்ட முதல்ல என் மேல இருந்து கையிடு, நம்ம கல்யாணமே இதுக்கு மேல நடக்காதுன்னு சொல்றா. அவன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட ப்ளீஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் காசு அரேஞ்ச் பண்றேன்னு சொல்றான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட ரொம்ப நேரம் எல்லாம் என்னால வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்றா. அவன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் என்னோட அக்காவுக்கு மட்டும் கால் பண்ணிக்கிறேன்னு சொல்றான். அவன் அவனோட அக்காவுக்கு கால் பண்றான். அவனோட அக்காவும் அந்த நகை கடையில தான் இருக்கா. ஆக்சுவலா அவனோட அக்கா தான் அவனோட ஏடிஎம் கார்டுல இருந்து எல்லா காசையுமே எடுத்தது. அவனோட அக்கா அவங்க கிட்ட நானும் இங்க நகை தான் வாங்க வந்தேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பொய் சொல்லி சமாளிக்கிறா. அவனும் அதை நம்பிடுறான். அவன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட இப்போ ஒரு பிரச்சனையும் இல்ல, நீ போய் உனக்கு பிடிச்ச ரிங் எடுன்னு சொல்லிட்டு அவனோட அக்கா கிட்ட போய் தனியா பேசுறான். அவன் அவனோட அக்கா கிட்ட எனக்கு கொஞ்சம் காசு கொடு, நாங்க வெட்டிங் ரிங் வாங்கணும்னு சொல்றான். அவனோட அக்கா அவங்க கிட்ட என்னால எல்லாம் காசு தர முடியாதுன்னு சொல்றா. இவன் அவனோட அக்கா கிட்ட என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையான்னு கேக்குறான். அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அவங்க பேசிக்கிறத கேட்டுட்டு ஏதாவது பிரச்சனையான்னு அவங்கள பார்த்து கேக்குறா. அவளோட பாய் ஃப்ரெண்ட் அவகிட்ட அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல, உனக்கு பிடிச்ச நகையை பாருன்னு சொல்றான். இந்த பக்கம் அவனோட அக்கா அவங்கிட்ட அவ ஒன்னும் உண்மையா உன்னை லவ் பண்ணல, அவ உங்ககிட்ட இருக்க காசுக்காக மட்டும் தான் உங்ககிட்ட பழகுறான்னு சொல்றா. அது அவளோட கேர்ள் ஃப்ரெண்ட் கேட்டுட்டு என்ன சொன்னீங்க, அவரோட காசுக்காக அவர் கூட நான் பழகுறேன்னு சொல்றீங்களா, என்னோட உயிரே அவர் தான், நான் அவரை உண்மையா லவ் பண்றேன்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடறா. அவளோட பாய் ஃப்ரெண்ட் அதை பார்த்துட்டு நீ அழுகாதன்னு சொல்லிட்டு அவளை போய் சமாதானப்படுத்துறான். அவன் அவனோட அக்கா கிட்ட நீ மட்டும் எனக்கு காசு தரலைன்னா நான் இதுக்கப்புறம் உங்க கூட பேசவே மாட்டேன்னு சொல்றான். அவனோட அக்காவும் என்ன பண்றதுன்னு தெரியாம அவளோட கார்டு எடுத்து அவங்க கிட்ட கொடுக்குறா. அவன் அந்த கார்டை வச்சு பில் பே பண்ணி அவளுக்கு அந்த ரிங்கையும் வாங்கி கொடுத்துறான். அவன் அவனோட அக்கா கிட்ட உன்னோட ஏடிஎம் கார்டு கொடுத்ததுக்கு தேங்க்யூன்னு சொல்றான். இந்த பக்கம் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அவன் வாங்கின புது ரிங்க அவ கையில போட்டு அழகு பார்த்துட்டு இருக்கா. இவன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட இந்த ரிங் உன் கைக்கு தான் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்றான். அந்த பொண்ணு அவன் ரிங் வாங்கி கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நல்ல விதமா பேசுறா. அவனோட அக்கா அவங்க கிட்ட இப்ப நடந்தது எல்லாத்துக்குமே என்ன மன்னிச்சிடுங்க, நீ தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப அழகான பொண்ணுன்னு சொல்லிட்டு அவளோட தம்பியோட கேர்ள் ஃப்ரெண்டை ஹக் பண்றா. அவனோட அக்கா அவளை ஹக் பண்ற கேப்ல அவளோட உடம்புல ஒரு ஜிபிஎஸ் செட் பண்ணிடுறா. அவளும் அது தெரியாமலே அவளோட பாய் ஃப்ரெண்ட் கூட சேர்ந்து அந்த கடையை விட்டு வெளியே போறா. இவ அந்த கடையை விட்டு வெளியே போகும்போது அங்க ஒருத்தன் வேகமா ஓடி வந்து அவ கையில இருந்த ரிங்க புடிங்கிட்டு போயிடுறான். இவ அவளோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட யாரோ என்னோட ரிங்க திருடிட்டு போறாங்க, சீக்கிரம் போய் அவனை புடிங்கன்னு சொல்றா. அவளோட பாய் ஃப்ரெண்டும் அவனை துரத்திட்டு போறான். ஒரு செகண்ட்ல அந்த திருடனும் எங்கேயோ போய் ஒளிஞ்சுக்கிறான். ஆக்சுவலா அந்த திருடன் வேற எங்கேயும் போல, அங்க இருந்து குப்பைக்கு நடுவுல தான் ஒளிஞ்சிருக்கிறான். அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டும் அந்த திருடனை பிடிக்க முடியலன்னா அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட போய் சொல்றான். அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அவங்க கிட்ட அப்ப எனக்கு இன்னொரு புது ரிங் வாங்கித்தாங்கன்னு சொல்றா. இவன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட நான் இந்த ரிங் வாங்குறதுக்கே என்னோட அக்கா கிட்ட தான் காசு வாங்கினேன்னு சொல்றான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட நீ இப்ப கல்யாணத்துக்கு ரிங் வாங்கி தரலன்னா கல்யாணமே நடக்காதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறா. இவனும் என்ன பண்றதுன்னு தெரியாம சோகமா ரோட்ல நின்னுட்டு இருக்கான். அப்ப அவனோட அக்கா அங்க வரா. அவனோட அக்கா அவங்க கிட்ட நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாத, வா நம்ம போய் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை சமாதானப்படுத்தலாம்னு சொல்றா.
அவன் அவனோட அக்கா கிட்ட அவ எங்க இருக்கான்னு இப்ப எனக்கு தெரியலன்னு சொல்றான். அவனோட அக்கா அவன்கிட்ட எனக்கு தெரியும் அவ இப்ப எங்க இருக்கான்னு சொல்லிட்டு அவ மேல இருந்து ஜிபிஎஸ் ட்ராக் பண்ணி அவ இருக்கிற இடத்துக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் வேற ஒருத்தவங்க கூட க்ளோஸா இருக்கா. அவன் வேற யாரும் இல்ல, அவகிட்ட இருந்து ரிங்க புடுங்கிட்டு போனவன் தான். இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் அந்த ரிங்க இந்த மாதிரி அட்டை போட்டிருக்காங்க. அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அவங்கள பார்த்துட்டு நீங்க எப்படி இந்த இடத்த கண்டுபிடிச்சீங்கன்னு கேக்குறா. அவனோட அக்கா அவ மேல இருந்து ஜிபிஎஸ் எடுத்து காமிச்சு இது மூலியமா தான் சொல்றா. அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டு நீ ஒரு பெரிய ஏமாத்துக்காரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கடைசியில போலீஸ்ல புடிச்சு கொடுத்துறான்.